விடாமுயற்சி இருந்தால் விஸ்வரூப வெற்றியடையலாம் என்பதற்கு சிறந்த உதாரணம் நடிகர் சூரிதான். சினிமாவில் லைட் மேனாக வேலை பார்த்து பின்னர் சிறு சிறு காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து தற்போது ஹீரோவாகவும் வெற்றி பெற்றுள்ளார். சினிமாவை தாண்டி அம்மன் உணவகம் என்ற உணவகத்தை மதுரையில் நடத்தி வரும் இவர் தற்போது ammansweets என்கிற பெயரில் புது பிசினஸை தொடங்கி இருக்கிறார்.
சின்னத்திரை சீரியல்கள் மூலம் பிரபலமான நடிகை ஸ்ரேயா அச்சன் தனது அம்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை கோவிலில் சாமி தரிசனம் செய்து அங்குள்ள ரிசார்ட் ஒன்றில் அவரது அம்மாவின் பிறந்த நாளை தனது கணவருடன் கொண்டாடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தமிழ் சினிமாவில் குணச்சித்திர நடிகராக இருக்கும் நடிகர் பிரேம்குமார் தனது மகன் கௌஷிக்கின் திருமண புகைப்படத்தை வெளியிட்டு புதுமண தம்பதிகள் வாழ்நாள் முழுவதும் அன்பு, சிரிப்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க வாழ்த்துகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். தமிழ் சின்னத்திரையில் பிரபலமான சீரியல் நடிகைகளில் ஒருவராக இருக்கும் ஷபானா தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று வருகிறார். இந்நிலையில் தனது 32வது பிறந்த நாளை அவரது சின்னத்திரை நண்பர்களுடன் கொண்டாடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஒரு நாள் கூத்து என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை நிவேதா பெத்துராஜ் தனது நீண்ட நாள் காதலரான ரஜித் இப்ரான் என்பவருடன் எடுத்துள்ள புகைப்படத்தை இன்ஸ்டாவில் வெளியிட்டு தன்னை பற்றி வரும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். துபாயில் தொழிலதிபராக இருக்கும் ரஜித் இப்ரானை இந்த ஆண்டின் இறுதியில் திருமணம் செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார் நடிகை நிவேதா பெத்துராஜ்.